தேசிய தொழுநோய் ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம் மதுரை பழங்காநத்தம் ரூபி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. சுகாதார அலுவலர்கள் முருகன் மற்றும் நாகராஜன் ஆகியோர் தொழுநோய் பற்றிய விழிப்புணர்வை பள்ளி மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தனர். இவ்விழாவிற்கு வருகை தந்த சுகாதார அலுவலர்களுக்கு பள்ளியின் தாளாளர் திரு வெங்கடேசன் சால்வை அணிவித்து பெருமை சேர்க்க விழா இனிதே நிறைவுற்றது.
பாக்டீரியா வந்து காற்றின் மூலம் பரவக்கூடியது. மோட் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவோம். காற்றின் மூலம் பரவக்கூடியது. ஸோ நம்ம இருமும் போதும் தும்மும் போதும் ஏர் டிராப்லெட் வந்து ஏர்ல இருக்கும். நாம் சுவாசிக்கும் போது நம்ம உடம்புல அந்த மைக்கோபாக்டீரியம் லெப்ரேன்ற கிருமி உள்ளர போயிடும். ஸோ இது எப்போ நோயின் அறிகுறி சிம்டம்ஸ் எப்போ வெளிப்படுத்தும்னா ஃபைவ் டு செவன் இயர்ஸ் ஆகும். ஃபைவ் டு செவன் இயர்ஸ் கழிச்சு தேமல் மாதிரி patches, hypo pigmented patches, erythematous patches, அப்படியே வெள்ளையா சிகப்பாக ஒரு தேமல் மாதிரி நம்ம உடம்புல வரும். அந்த தேமல்ல வந்து அரிக்காது, வேர்க்காது, முடி வளராது, எந்த தொந்தரவுமே செய்யாது. ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ போவோம்னா, நம்ம உடம்புல ஏதாவது தொந்தரவு இருக்குது, காய்ச்சல் இருக்குது, அரிக்குது, அப்படி ஏதாவது தொந்தரவு இருந்தால் தான் ஹாஸ்பிட்டல் வருவோம். இல்லைன்னா பொதுவாக போக மாட்டோம். ஸோ இந்த பாக்டீரியா வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடியது. இது பேச்சஸ் தெரியல, நம்ம எதுவுமே கவனிக்காமல் விட்டுட்டோம்னா நரம்பு மண்டலத்தை பாதிச்சு கை காலில் ஊனத்தை ஏற்படுத்தும். கை இப்படி இருக்க முடியாது, இப்படி வளைஞ்சிரும், ரெண்டு கையுமே இப்படி வளைஞ்சிரும். அல்னார் நரம்பை பாதிச்சு கை நரம்புகளை வளைச்சிரும். அதேமாரி கால் நரம்புகளை பாதிச்சு கால் பாதிச்சு கண்ணை மூணு மண்டலம் பாதிச்ச பிறகுதான் கண்ணை மூட முடியலன்னா என்ன ஆகும்? தூசியெல்லாம் நம்ம கண்ணில் விழுந்து கருவிழியை பாதிச்சு பார்வையெல்லாம் பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஊனத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நோய்.
We should go abide for the medical treatment if necessary. நம்ம நெய்பர்ஹுட்டுக்கோ பேரண்ட்டுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு சார் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் புரிஞ்சிச்சா, அது இருந்தால் இமீடியட்டாக போய் பார்த்துருங்க. ட்ரீட்மெண்ட்டு தான். ஐயோ அப்பா என்ன பாவமோ என்ன சாபமோ அதெல்லாம் கிடையாது, சரியா? இது பாக்டீரியல் அட்டாக், that's all. அதானே? இது எல்லாத்தையும் பார்த்துக்கோ, புரிஞ்சுக்கோ, நீ பேரண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லணும்.